அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனி சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் டுவெண்ட்டிக்கான ஆன்சரை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். C A three P O four twice calcium பாஸ்பேட்டின் கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாட்டை எழுதுக. அயனி சமநிலை பாடத்தில் சில சேர்மங்களோட ஃபார்முலாவை கொடுத்துட்டு அவங்களுக்கான கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாட்டை எழுது அப்படின்னு சொல்கிற கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ். பட் இந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு சில ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். முதல்ல அந்த சேர்மம் நீர் கூட சேர்க்குறப்ப எப்படி அயனிகளாக பிரிகடையுது, எத்தனை அயனி உருவாகுது, இந்த அயனிகளோட கரெக்டு சார்ஜ் என்ன, மின் சுமை என்ன, அது கண்டுபிடிக்க தெரியணும், எழுத தெரியணும், அந்த சமன்பாட்டை பேலன்ஸ் பண்ண தெரியணும். அதுக்கப்புறம் நம்ம எஸ் மதிப்பை கொடுப்போம். அதுக்கப்புறம் கேஎஸ்பிக்கான எக்ஸ்பிரஷன் எழுதி அதில் சப்ஸ்டியூட் பண்ணி ஃபைனலாக கேஎஸ்பிக்கான சமன்பாட்டை எழுதுவோம். ரொம்ப சிம்பிள். இங்கே கொடுத்துருக்கிற சேர்மத்தோட formula C A three P O four twice. இது திண்மம். இதை நீரில் சேர்க்குறோம், அயனிகளாக பிரிகை அடையுது. இப்போ அயனிகளோட ஃபார்முலாவை நம்ம எழுதணும். மெமரைஸ் பண்ணாமல் எந்த சேர்மம் கொடுத்தாலும் எப்படி எழுதுறது? இதுக்கு ஒரு சேர்மத்தை எடுத்துக்கிறோம், அதோட பொதுவான ஃபார்முலாவை எடுத்துக்கலாம். எக்ஸ் எம் ஒய் என். இந்த எக்ஸ் ஒய் அப்படிங்கிறதுலாம் அயனிகளாக போகுது. இந்த எம் என்னன்றதெல்லாம் நம்பர். இப்போ இந்த த்ரீ டூன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி நம்பர். இப்போ இது எப்படி பிரிகை அடையும் அப்படிங்கிறது அந்த அயனிகளோட ஃபார்முலா எப்படி கரெக்டாக எழுதுறது. இப்போ முதல்ல இருக்கிறவர் எக்ஸா, அவர் எப்போவுமே நேர் அயனி தான். பின்னாடி இருக்கிறவர் ஒய்யா, அவர் எதிர் அயனி மைனஸ். ஸோ இந்த ப்ளஸ் எதுக்கு போகிறோம், இவரு இவரும் கிடைக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பக்கத்தில் இருக்குல்ல நம்பர் ஒருத்தருக்கு, அவரை முன்னாடி போடணும். இப்போ எக்ஸுக்கு பக்கத்தில் எம் இருக்குது, ஸோ எம்மை முன்னாடி போடுறோம். ஒய்க்கு பக்கத்தில் யார் இருக்கா, என் இருக்கா, என்னை முன்னாடி போட்டுறேன். இப்போ எக்ஸுக்கு ஆப்போசிட்டில் யார் இருக்கா, என்னன்ற நம்பர் நம்பரை பார்க்கணும். அப்போ அவரை சார்ஜுக்கு கொடுத்துடணும். அப்போ என் ப்ளஸ். ஒய்க்கு ஆப்போசிட்டில் யார் இருக்கா, எம் இருக்குது, அவரை சார்ஜு கொடுக்கணும். ஸோ அவ்வளவுதான். இதெல்லாம் எத்தனை அயனிகள், இதெல்லாம் எத்தனை மின்சுமை. இப்போ எதுக்கு வேணால் நீங்கள் எழுதிடலாம், கரெக்டாக கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்பர் அவருக்கு முன்னாடியே போயிடுவார், ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பர் அவரோட சார்ஜாக ஆயிடுவார். இப்போ நான் சொன்னதை பேஸ் பண்ணி இதை அயனிகளாக நம்ம எழுத போகிறோம். ப்ளஸ் முதல்ல இருக்கிறவர் சிஏ, இவர் ப்ளஸ்ஸு. பின்னாடி இருக்கிறவர் இந்த நம்பரை விட்டுறக்கூடாது பாருங்கள், ப்ராக்கெட்குள்ளே இருக்குது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிஓ ஃபோர் ரைட்டா? இவர் பின்னாடி இருக்கிறாரா மைனஸ் சார்ஜ்.
இப்போ இந்த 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 நம்பர்ஸ்லாம் எப்படி போடுறது? பக்கத்திலே இருக்கிற நம்பர் அவருக்கு முன்னாடியே வரும். ஸோ சிஏக்கு பக்கத்திலே த்ரீ இருக்குது, முன்னாடி போட்டாச்சு. பிஓ ஃபோருக்கு பக்கத்திலே டூ இருக்குது, போட்டாச்சு. ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பர் சார்ஜாக வரும். கால்சியம்க்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர் இருக்குது? டூ இருக்குது, அதனால டூ ப்ளஸ். பிஓ ஃபோருக்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர் இருக்குது? த்ரீ இருக்குது, அதனால த்ரீ மைனஸ். நமக்கு ஆல்ரெடி கால்சியம்க்கு டூ ப்ளஸ்ன்னு தெரியும். பட் ட்ரிக்கு அப்ளை பண்ணுறப்பையும் அது கரெக்டாக வந்துடுது பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஓவர், செகண்ட் ஸ்டெப்பும் ஓவர். கரெக்டாக நம்ம கரெக்ட் ஃபார்முலாவை எழுதியிருக்கோம். அடுத்தது இப்போ சாலுபிலிட்டி கொடுக்கணும், அதாவது கரைத்திறன். இங்கே யாருமே இல்லை, ஒன்று இருக்குன்னு அர்த்தப்போ ஒரு எஸ். இங்கே மூணு இருக்குது, அப்போ த்ரீ எஸ். இங்கே ரெண்டு இருக்குது, டூ எஸ். சரியா? இதுதான் ரொம்ப கரெக்டாக போடணும். இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்? கேஎஸ்பிக்கான சமன்பாடை எழுத போகிறோம். எப்படி எழுதுறது? என்ன அயனிகள் உருவாச்சோ அந்த அயனிகளோட செறிவுகளோட பெருக்கற் பலன். முன்னாடி நம்பர் இருக்கிறத பவரில் போட்டுடணும். இப்போ சிஏ டூ ப்ளஸ் அப்படிங்கிற அயனி இருக்கா? ஸோ அதோட செறிவு. அவருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? மூணு இருக்கா? அதை பவரில் போட்டுருங்க. அடுத்தது பிஓ ஃபோர் த்ரீ மைனஸ். சரியா? இவருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? டூ. ஸோ பாருங்கள், இங்கேயும் நம்பர்ஸ் இருக்குது, கீழே நம்பர் இருக்குது, மேலே நம்பர் இருக்குது, ப்ராக்கெட்டுக்குள்ளே யாரை போடுறது, வெளில போடுறது, இதெல்லாம் நமக்கு டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முன்னாடி இருக்கிற நம்பரை மட்டும்தான் பவரில் போடணும், மீதி பேர் எல்லாமே ப்ராக்கெட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ டூ ப்ளஸ் உள்ளே வருமா வெளில வருமா அதெல்லாம் கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. This is equal to இப்போ சிஏ டூ ப்ளஸோட கரைத்திறன் எவ்வளவு? Three S. இங்கே பவரில் த்ரீ இருக்குது, இங்கே ஒன்றும் இல்லை, இன்டூன்னு அர்த்தம். கரெக்டாக? பிஓ ஃபோர் த்ரீ மைனஸ்க்கு என்ன இருக்குது? டூ எஸ். பவரில் the two இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போது இந்த பவர் த்ரீ த்ரீக்கும் சொந்தம், எஸ்ஸுக்கும் சொந்தம். அப்போது three cube, three into three into three twenty seven, three three are nine, nine three are twenty seven, S cube. கரெக்டாக? இன்ட்டு இந்த டூ, இந்த இந்த பவர் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் காமன். அப்போ டூ ஸ்கொயர்டு ஃபோரு, எஸ்ஸோட ஸ்கொயரு எஸ் ஸ்கொயர். சரியா? இப்போ இவங்களெல்லாம் மல்டிப்ளை பண்ணணும். முதல்ல நம்பரை மல்டிப்ளை பண்ணுங்கள். இருபத்தி ஏழு நாலு நூற்றி எட்டு. எஸ்ஸு என்ன பண்ணணும்? பவரை ஆட் பண்ணணும். இப்போ இங்கே த்ரீ இருக்குது, இங்கே டூ இருக்குது, த்ரீ ப்ளஸ் டூ ஃபைவ். மறந்து போய் மல்டிப்ளை பண்ணுறக்கூடாது. அப்போ one nought eight S power five. K S P is equal to one nought eight S power five. இதுதான் இந்த கால்சியம் பாஸ்பேட்டோட கரைதிறன் பெருக்கத்திற்கான சமன்பாடு. இப்போ இங்கே வந்து அயனிகளாக மாறுதுல, இந்த இடத்துல நான் மறந்துட்டேன். எக்வஸ் நீர் கரைசல்ல இருக்குன்னு அர்த்தம். சரியா? ஸோ சில அடிப்படை விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக இந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸை எழுதிடலாம். Thank you.